Pandiraj இயக்கத்தில் சிம்பு, நயன்தாரா நடித்துள்ள படம் Idhu Namma Aalu. டி ராஜேந்திரன் சிம்பு சினி ஆர்ட்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படம் இன்று வெளியாகியுள்ளது. இந்நிலையில் Idhu Namma Aalu படத்தை வட ஆற்காடு மற்றும் தென் ஆற்காடு பகுதிகளில் வெளியிட தடை கேட்டு சென்னை ஐகோர்ட்டில் சஞ்சய்குமார் லால்வானி என்ற நிதி நிறுவன அதிபர் வழக்கு தொடர்ந்தார். Idhu Namma Aalu படத்தை தயாரிக்க என்னிடம் ஒரு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் சிம்பு சினி ஆர்ட்ஸ் நிறுவனம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடன் வாங்கியது. அப்போது படத்தை வெளியிடுவதற்கு முன்பு கடன் தொகையை வட்டியுடன் திருப்பிக் கொடுக்கப்படும் என்றும் வட ஆற்காடு, தென் ஆற்காடு பகுதியில் படத்தை வெளியிடும் உரிமம் தரப்படும் என்றும் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்நிலையில் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் Idhu Namma Aalu திரைப்படத்தை மே இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடுவதாக அறிவித்துள்ளனர். எனவே வட ஆற்காடு, தென் ஆற்காடு பகுதியில் இந்த படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு அவசர வழக்காக கோடை விடுமுறை கால நீதிபதி எம் வி முரளிதரன் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் கூறும் குற்றச்சாட்டுக்கு ஆரம்ப கட்ட முகாந்திரம் உள்ளது என முடிவு செய்கிறேன். வாங்கிய கடன் தொகையை வட்டியுடன் திருப்பிக் கொடுக்காமல் படத்தை வெளியிட தயாரிப்பு நிறுவனத்திற்கு உரிமையில்லை. எனவே வட ஆற்காடு மற்றும் தென் ஆற்காடு சினிமா ஏரியாவில் இந்த படத்தை வெளியிட இடைக்கால தடை விதிக்கிறேன் என்று இந்த மனுவை விசாரித்த நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்பு காரணமாக வட ஆற்காடு மற்றும் தென் ஆற்காடு ஏரியாவில் Idhu Namma Aalu படம் வெளியாகவில்லை. இரண்டு ஏரியாக்களையும் சேர்த்தால் சுமார் எழுபத்தைந்து தியேட்டர்களில் இருந்து கிடைக்க வேண்டிய வசூலை Idhu Namma Aalu திரைப்படம் இழந்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.